உடுமலை நகராட்சியுடன் ஒன்பது ஊராட்சிகளை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. tiruppur மாவட்டம் உடுமலை நகராட்சி அலுவலகம் முன்பு பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது உடுமலை நகராட்சியுடன் கணக்கம்பாளையம், பெரியகோட்டை, போடிப்பட்டி, குறிஞ்சேரி, சின்னவீரன்பட்டி, கண்ணமநாயக்கனூர், ராகல்பாவி, கணபதிபாளையம், பூலாங்கிணறு போன்ற ஒன்பது ஊராட்சிகளை உடுமலை நகராட்சியுடன் இணைக்கப்படுவதாக தமிழக அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. இந்த ஆணையால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக அதிகமுள்ள கிராமங்களில் அனைவரும் நூறு நாள் வேலையை நம்பியிருக்கும் நிலையில் நகராட்சியுடன் இணைப்பதால் வேலை கிடைக்காமல் போய்விடும். எனவே தமிழக அரசு உடனடியாக மக்கள் நலன் கருதி உடுமலை நகராட்சியுடன் ஒன்பது ஊராட்சிகள் இணைக்கப்படுவதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறுகையில், குடிநீர் வரி, வீட்டு வரி, தொழில் சார்ந்த வரிகள் போன்றவை உயர்த்தப்படும். காலி இடங்களுக்கான வரி விதிக்கப்படும். வீட்டு மனைகளின் விலை அதிகமாகும். நகராட்சியுடன் ஊராட்சி இணைத்தால் கிராம மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். ஊராட்சி பகுதிகளுக்கு மெட்டல் சாலை, சிமெண்ட் போன்ற பணிகளுக்கு நிதி வராது என்றும், விவசாயிகளுக்கு தென்னை மரம் வரப்பு வைத்தல், செக் டேம் கட்டுவது, குளம் குட்டை தூர் வாருவது போன்ற மேற்கண்ட பணிகளுக்கும் எந்தவொரு நிதியும் வராது என்றும், அனைத்து வரிகளும் கிராம மக்கள் தலையில் வந்து சேரும் எனவும் தெரிவித்தனர். எனவே அரசு உடனடியாக மறுபரிசீலனை செய்யப்படவில்லை என்றால் தொடர் போராட்டங்களில் ஈடுபடப் போவதாக பொதுமக்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி, பாமக, விடுதலை சிறுத்தைகள், இந்து சாம்ராஜ்யம் உட்பட பல்வேறு கட்சிகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் tiruppur மாவட்டத்தினுடைய tiruppur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சில வந்து ஒன்பது ஊராட்சிகளை வந்து நகராட்சியுடன் இணைப்பதற்காக அறிவித்து ஒரு ஜீவா வெளியிட்டுள்ளார். இதனால் இந்த ஜீவா அறிவித்தினாலும் இந்த நகராட்சியுடன் ஊராட்சிகளை இணைப்பதினால் வந்து பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் நூறு நாள் வேலை சரியாகவே அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும் பொழுதும் இதனால் வந்து வரி உயர்வு, வீட்டு வரி, தண்ணி வரி அனைத்து வரிகளும் உயர்த்தப்படும். இதனால் பொதுமக்களுக்கு வந்து வேலையில்லா திண்டாட்டங்கள் உருவாக்கப்படும். எனவே தமிழக அரசு மறுபரிசீலனை செய்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போது அவருடைய நிர்வாகம், அதாவது தமிழக அரசு திமுக ஆட்சி காலத்தில் வந்தவுடன் மிக சிறப்பான முறையில் தமிழகத்தில் மிக சிறப்பான முறையில் ஆட்சி செய்து மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் tiruppur மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் எங்களுடைய கணக்கம்பாளையம் ஊராட்சி மன்றத்தினுடைய கூட ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி எங்களுடைய கணக்கம்பாளையம் பஞ்சாயத்து ஊராட்சியினுடைய தலைவர் காமாட்சி ஐயா ஐயா அவர்கள் அங்கு சிறப்பாக செயல்படுகிறார். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் தமிழகத்திலேயே ஒரு சிறப்பான ஊராட்சி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க.
நல்ல சிறப்பாக போகுது. இந்த மாதிரி போயிட்டு இருக்க சூழ்நிலையை இதை வந்து தமிழக அரசு செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. இது உடனடியாக மறுபரிசீலனை செய்யணும். இல்லைன்னா பொதுமக்களுக்கு வேலையில்லா திண்டாடலும் பயிர் விவசாயிகள் விலைவாசிகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கினால் தயவு செய்து தமிழக அரசு பொதுமக்கள் நலன் கருதி இதை மறுபரிசீலனை செய்து இந்த ஊராட்சியை இணைப்பதை உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தமிழக அரசு தற்பொழுது ஒரு ஜீவோ ஒன்று அறிவிச்சுக்கிறாங்க. அதாவது உடுமலைப்பேட்டை நகராட்சியுடன் ஒன்பது ஊராட்சிகளை இணைப்பதாக. அதை உடனடியாக நிறுத்த வேண்டும். நகராட்சியுடன் இணைப்பதை உடனடியாக நிறுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். மறுபரிசீலனை செய்யணும். நகராட்சியுடன் இணைக்கக்கூடிய ஒன்பது பஞ்சாயத்துகளை வந்து இணைக்கிறது வந்து சொல்ல போனால் கணக்கம்பாளையம், கண்ணமநாயக்கனூர், ராகல்பாவி, கணபதிபாளையம், பூலாங்கிணறு, குறிஞ்சேரி, புக்குளம், தொட்டம்பட்டி, கோடிவெட்டி, சின்னவீரம்பட்டி, பெரியகோட்டை, குரல்குட்டை இப்படி போன்ற கிராமங்கள்லாம் வந்து மருப்பட்டி போன்ற கிராமங்களை வந்து இணைப்பதாக வந்து அறிவிச்சிருக்கு. இது உடனடியாக வந்து மறுபரிசீலனை செய்து உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். நகராட்சியுடன் இணைப்பதை ரத்து செய்ய வேண்டும்.
என்ன பாதிப்பு வருங்க இணைக்கிறதுனால?
இதனால் பொதுமக்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பு. நூறு நாள் வேலை முழுசா வந்து தடைபடும், வரி வந்து உயர்த்தப்படும். இதனால் மக்கள் வந்து ரொம்ப பாதிப்பாங்க. நிதிகள் வந்து வந்து பஞ்சாயத்தாக இருந்தால் நிதிகள் வந்து அதிகமாக ஒதுக்கப்படுவாங்க. நகராட்சி இருந்தால் ஒதுக்கிறதுக்கு உண்டான சாத்தியம் ஒரு கம்மி. ஆகவே வந்து உடனடியாக தமிழக அரசு மறுபரிசீலனை செய்து உடனடியாக ரத்து செய்ய வேண்டும்னு பொதுமக்கள் சார்பாகவும் எங்கள் இந்திய ஐக்கிய கமிட்டி சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.